31-12-2023. அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் பாபாவிடமிருந்து அடைந்த பலனை அனுபவம் செய்து கொண்டே மாஸ்டர் வள்ளல் ஆகுவதற்கான நினைவு பயிற்சி செய்வோம். வாருங்கள். ஓம் சாந்தி. நான் ஓர் ஜோதிர் சொரூபமான பிரகாசமான ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் பாக்கியசாலியான ஆத்மா. சுயம் பகவான் என்னை தன்னுடையவராக ஆக்கியுள்ளார். சுயம் பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாக்கிய விதாத்தா பாபா என்னை தன்னுடைய மடியில் அமர்த்தி கொள்கின்றார். பாபா என்னுடைய கையில் ஒரு அழகான மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய பேனாவை பிடிக்க வைக்கின்றார். தன்னுடைய கையால் என்னுடைய கையை பிடித்துக்கொண்டு பாபா சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பாபா என்னிடம் சொல்கின்றார், குழந்தாய், இப்போது நீ உன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தின் எவ்வளவு பெரிய ரேகையை வரைய விரும்புகின்றாயோ அவ்வளவு வரைந்து கொள்ள முடியும். இப்பொழுதுள்ள அதிர்ஷ்ட ரேகை உனக்கு முழு கல்பத்திலும் பயன்படும்.
இதை நினைவில் வைத்துக்கொண்டு நான் பாபாவுடைய உதவி மற்றும் துணை மூலம் என்னுடைய உயர்ந்த பாக்கியத்தின் மிக பெரிய ரேகையை வரைந்து கொண்டிருக்கின்றேன். நான் மிகவும் உயர்ந்த பாக்கியவான் ஆத்மா. பாக்கிய விதாத்தா பாபா பாக்கியசாலி குழந்தையாகிய என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் முழு சக்கரத்திலும் பிராமண ஆத்மாவாகிய என்னை போன்ற பாக்கியசாலி வேறு யாரும் கிடையாது. சுயம் பாக்கிய விதாத்தா என்னை அவ்வளவு உயர்ந்த ஆத்மாவாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய கண்களில் அன்பும் சக்தியும், என்னுடைய வாயில் இனிமையான உயர்ந்த வார்த்தை, உதடுகளில் இனிமையான புன்முறுவல், ஆன்மீக குஷி, என்னுடைய மனதில் மனதை கொள்ளை கொள்பவரின் அன்பு, என்னுடைய கைகளில் அனைத்து கஜானாவிலும் நிறைந்த தன்மை. இவ்வாறு ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பிராப்தி ஜொலித்து கொண்டிருக்கிறது. நான் உயர்வான பூஜிக்கத்தக்க ஆத்மா, தேவாத்மா ஆவேன்.
என்னுடைய உயர்வான பாக்கியம், உயர்வான சம்ஸ்காரம் எப்போதும் நினைவில் இருக்கின்றது. எவ்வாறு ஒரு புழு பட்டாம்பூச்சியாக மாறிவிடுகிறதோ அதே போல் என்னுடைய அனைத்து பழைய சம்ஸ்காரமும் பழைய நினைவுகளும் முடிவடைந்து சதா காலத்திற்காக உயர்வாக ஆகிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய கடின உழைப்பின் புருஷார்த்தம் முடிந்து என்னுடைய புருஷார்த்தம் தானாகவே தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நிகழ்கால சங்கமயுகத்தின் பிராப்திகளின் பலனை நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் அனைத்து சக்திகளிலும் நிறைந்த ஆத்மா, அனைத்து ஞானத்திலும் நிறைந்த ஆத்மா, அனைத்து தடைகளையும் வெற்றியடைந்த மூர்த்தி. இந்த பலன்களையெல்லாம் எப்போதும் அனுபவம் செய்வதற்காகவும் மேலும் என்னுடைய புருஷார்த்தத்தை எளிமையாக்குவதற்காகவும் பாப் தாதா எனக்கு ஒரு அற்புதமான எளிமையான விதியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குழந்தாய், இப்போது மாஸ்டர் வள்ளல் ஆகுவாய்.
பாபாவிடமிருந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றாய் மற்றும் எடுத்துக்கொண்டே இருப்பாய். ஆனால் ஆத்மாக்களிடமிருந்து வாங்கக்கூடிய பாவனை ஒருபோதும் வைக்காதே. நான் ஆத்மா மாஸ்டர் வள்ளலின் சொரூபமாக இருக்கின்றேன். யார் என்ன செய்தாலும் சரி, மாறினாலும் மாறவில்லை என்றாலும் சரி, நான் எதிர்பார்ப்பு அல்லது வாங்கக்கூடிய பாவனையை விட்டே ஆக வேண்டும். நான் வள்ளலாக ஆகத்தான் வேண்டும். நான் தான் மாற வேண்டும். நான் தான் செய்ய வேண்டும். நான் தான் வைப்ரேஷன் கொடுக்க வேண்டும். நான் இரக்க மனமுடையவனாக ஆக வேண்டும். நான் குணங்களின் சகயோகம் கொடுக்க வேண்டும். சக்திகளின் சகயோகம் கொடுக்க வேண்டும். நான் மாஸ்டர் வள்ளலாக இருக்கின்றேன். எடுக்க வேண்டும் என்றால் ஒரு பாபாவிடமிருந்துதான் நான் எடுக்க வேண்டும். ஒருவேளை எனக்கு மற்ற ஆத்மாக்களிடமிருந்து கிடைக்கிறது என்றாலும் அதுவும் பாபாவால் கொடுக்கப்பட்டதுதான் கிடைத்து கொண்டிருக்கிறது.
பரந்த மனமுடையவனாக ஆகி நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இரக்க மனமுடையவராகி குணங்களின் சக்திகளின் சகயோகம் கொடுக்கக்கூடிய நான் மாஸ்டர் மகாவள்ளல், மாஸ்டர் மகா சகயோகி ஆத்மா ஆவேன். பாபாவிடமிருந்து சர்வ சக்திகளின் கதிர்களை எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். மாஸ்டர் வள்ளலாக ஆகி உலக உருண்டையின் மீது நின்று கொண்டு அதிர்வலைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றேன். நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. நான் எல்லையற்ற பாவனையில் இருக்கக்கூடிய ஆத்மா. நான் மற்றும் என்னுடையது என்ற அனைத்து எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் அனைத்தும் தானாகவே முடிவடைகின்றது. எல்லையற்ற உள் உணர்வினால், மனதின் சக்தியினால் பாபாவுடன் பரம்தாமத்தின் ஸ்திதியில் நிலைத்திருந்து நான் சக்திசாலியான மனதின் சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த மனதின் சேவைதான் கடைசி சேவையாகும். இதுதான் புதிய உலகின் அஸ்திவாரமும் கூட. நான் மாஸ்டர் மகாவள்ளல், மாஸ்டர் மகா சகயோகி ஆத்மா.
பாபாவுடைய உதவி மற்றும் துணையோடு புதிய வருடத்தில் நுழைந்து கொண்டிருக்கின்றேன். புது வருடத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். பாபாவின் வரதானி கைகள் என் தலை மீது உள்ளது. வெற்றி என் கூடவே உள்ளது. அனைத்தும் நல்லதிலும் நல்லதாகவே நடக்கும். நான் விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா. புதிய வருடத்திற்காக என் கூட இருப்பவர்களுக்கும் என்னுடைய சம்பந்தத்தில் வருபவர்களுக்கும் மேலும் உலகில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் என்னுடைய மனதிலிருந்து தானாகவே சுபமான விருப்பங்கள், வாழ்த்துக்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.